நம்ம கூட வந்த போய் விட்டு அடிச்சு போயிட்டான். சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு தெரில. ஏன்னா நான் மைக்கை ஹெல்மெட்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணாமல் சட்டையில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு போக போகிற இடம் அந்த மாதிரியான இடம். ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கேமரா மாட்டி. ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கல, ரொம்ப நாளாவே ஆச்சு. ஸோ இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி அரைச்ச மாவே தான் அரைக்க போகிறோம். ஆனக்குளம்னு நினச்சிடாதீங்க. நம்ம வந்து போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஆஃப் ரோட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. ஸோ அதே ரோட்டுக்கு இப்போ போகிறோம். அந்த டைம்ல மழை டைம்ல போயிருக்கோம். இப்போ வந்து வெயில். ஸோ அங்கே போகலாமே அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. ஆனால் நம்ம வந்து சுத்தமாக அதுக்கு தயாரே கிடையாது. ஏன்னா சர்வீஸ் போகவே இல்லை. ஒரு 6 மாதம் ஆச்சு சர்வீஸ் போய். அதனால என்ன ஆகும் அப்படின்னு எந்த ஐடியாவுமே கிடையாது. பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரே இதில் போய்கிட்டே இருக்கிறோம். கூட யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தன் வரான். அவனை நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அவன் தான் வர்றான். இது வந்து ஸ்டார்டிங்கு. அங்கே ரோடு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல இன்னும். ஸோ டாமெல்லாம் வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஜாலியாக பேசிட்டு போவோங்க. வேற என்ன பண்ணுறது? இங்கே தான் எங்கேயாவது நிற்பான்னு நினைக்கிறேன். இதோ நிற்கிறாங்களே. பின்னாடி ஒருத்தன் வந்தானே, அவன் இருக்கானா இல்லையா? பஸ் இல்லை, நீ பாட்டுக்கு வந்துட்டு பஸ்ஸுக்கு பின்னாடி வண்டி வேற வந்துட்டு இருக்கு, ஏற முடியல. ஸோ தம்பி தான் நம்ம கூட வர்றாங்க. அவன் வந்து இன்னையிலேருந்து ஒரு புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கான். அவன் லிங்க் எனக்கு கொடுத்தாங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். அவனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. நம்ம இந்த ரோடு இது வரைக்கும் உங்களுக்கு காட்டினது இல்லை, லாரி எவ்வளோ தூரம் தெரில. ஆனால் நாங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே மேலே வண்டி கொண்டு போயிருந்தாங்க. மேலே வண்டி கொண்டு போக முடியுமான்னு எனக்கு தெரியல. மேலே வண்டி கொண்டு போகிற ஐடியாவும் எனக்கு இல்லை. ஏன்னா என் வண்டி அந்த மாதிரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவான். முடியாத பட்சத்துக்கும் ட்ரை பண்ணி தான் ஆகணும். அங்கே வரைக்கும் போயிட்டு வண்டியை மேலே கொண்டு போக முடியாது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி ஏன்டா இப்படி குதிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் லாஸ்ட்டாக போன ஆஃப் ரோடுக்கு அப்புறம் வண்டி சர்வீஸே பண்ணலை. சர்வீஸ் பண்ணேன், அதில் கொஞ்சம் இஷ்யூஸ் வந்துச்சு. ஆனால் நான் சொன்ன சர்வீஸ் அவங்க கரெக்டாக பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன ஆச்சு அப்படின்னா, சஸ்பென்ஷன் வந்து நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணுறது கொடுத்துருந்தோம். அவங்க சஸ்பென்ஷன் வந்து சர்வீஸே பண்ணலை. ஆனால் அங்கே வண்டி போயிட்டு வரும்போது எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. அது அவங்க என்கிட்ட எக்ஸ்பிளைனும் பண்ணல. நானுமே ஒரு கவனிக்காமல் வந்துட்டேன். அது என் தப்பு தான்.
அண்ட் வந்து எப்படியாவது போகணும் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கேன். சஸ்பென்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக போகலை, ஆனாலும் ஒரு 80% போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃப் ரோட் போயிட்டு வந்து அப்படியே சர்வீஸ் பண்ணோம். அடுத்த வீடியோ சர்வீஸ் வீடியோ தான் வரும். இது எத்தனை பார்ட் வரும்? அப்போ லாஸ்ட் வீடியோ 3 பார்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ எத்தனை பார்ட் வரும்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ கம்மியாக தான் வரும். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சுருக்கி சுருக்கி ஒரே வீடியோவை போட்டுருவேன். ஏன்னா 3 பார்ட்டாக போடுற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, போட்ட வீடியோவுக்கே சப்போர்ட் கிடையாது. உங்களுக்கு பேசுகிற ஒன்றுமே இல்லை. நான் நிறைய பேசி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி ஒரு வீடியோ ஷூட் பண்ணி வச்சிருந்தேன். அதில் என்ன ஆச்சுன்னா, மூணு அப்படிங்கிற சம்பவமே இல்லாமல் ஃபுல்லாக கேமரா வந்து வண்டியவே கவர் பண்ணிடுச்சு. அதனால் அந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. நான் பேச வேண்டியதுன்னா அந்த வீடியோவில் பேசுறதுனால இந்த வீடியோவில் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியலை. நம்ம போகிற நேரத்தில் அங்கே வேற யாரும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோ. இந்த ப்ரோவும் இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் கூட நல்லா இருந்திருக்கும் ட்ரிப்பு. அது என்னமோ தெரியல, நான் போகிறதுனா ரெண்டு ரெண்டு பேராகவே போகிறோம். ஒன்று நான் தனியாக போகிறேன், இல்லைன்னா 2 பேராக போகிறோம். 3 பேர் அப்படிங்கிற சம்பவம் வந்து ரொம்ப நேரம். ஆனக்குளம் மட்டும் தான் 3 பேராக போயிருக்கேன். ஸோ 2 பேராக போனால் கொஞ்சம் கஷ்டம் ஆஃப் ரோட்டில். பார்த்துக்கலாம். நம்ம அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. ஏலத்தோட்டம் வந்தாலே அந்த இடம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். ஆனால் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ரோடு மறந்துடுவேன். எனக்கு ஒரு டைம் வந்துட்டு போனால் அந்த ரோடு ஞாபகமே இருக்காது. நல்லா காடெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம யோகத்துக்கு யானை எதுவும் வராமல் இருந்தா சரி. இப்போ ஒரு குரூப் ட்ரிப்பு முடிச்சுட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டில் தான் போனோமான்னு தெரியல, எனக்கு டவுட்டாகவே இருக்கு. இந்த ரோடு தான் நினைக்கிறேன் கைஸ். நான் ரொம்ப கீழே போதே, நம்ம இவ்வளோ கீழே போனோமா என்ன? நாங்க அந்த ரோடு வரைக்கும் எந்த ரோட்லயுமே மாறல, அந்த மெயின் ரோடு வரைக்கும். ஆச்சு, அங்க கட்டாயிர ரோடு வரைக்கும். வா பார்ப்போம்.
A few moments later.
வழி அடைச்சிட்டாங்க. ஸோ லாஸ்ட் டைம் இங்கேருந்து ஆஃப் ரோடாக இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக சிமெண்ட் ரோடாக இருக்குது. எனக்கு இந்த டவுட் இல்லாமலாம் இல்லை, எனக்கு இந்த டவுட் இருந்தது. வேணாம்ப்பா, மேலே போகலான்னு வந்தோம், அதான் அடைச்சி போட்டாங்களே.
கியக்
போனா சொல்லுவாங்களா?
புரியல.
மேலே போனா ஏதாவது சொல்லுவாங்களா?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மேலே மவுண்டெயின்ஸும் அப்புறம் கார்டனும் அது பிளான் மட்டும் இருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக நம்ம லோக்கல் தான், இஷ்யூ இல்லை, அதான் கேட்டேன்.
போயிட்டு எல்லாரும் போவாங்க.
போய்க்கலாமா? யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா மேலே தான் போவாங்க.
இல்லை, இப்போ வரைக்கும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
அது தெரியாது.
தெரியாது.
ஆனால் எல்லா கெஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்க.
அப்போ பண்ணி
எவ்வளோ அடிச்சிட்டோம்னா
இந்த தம்பி இருக்கார்ல, ஏரியா டவுன்
இல்லை, அடிக்கலாம் மாட்டாங்க. அண்ணா அங்கே ஒரு கல் இருக்குல்ல, அந்த கல்
ஃபுல்லாக சிமெண்ட் போட்டாங்களா?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
கொஞ்சம்
அதுக்கு மேலெல்லாம் இந்த மாதிரி கல்லாக தான் இருக்கும்.
எங்கே பார்த்தீங்க?
அண்ணா அந்த கல், அண்ணா அங்கே ஒரு கல் இருக்குல்ல, அந்த குட்டி கல். கொஞ்சம் பார்த்து போங்க, மேலே ஒரு யானை நிற்கிதுன்னு சொல்லுவாங்க.
ரைட்டு.
ஒரு கொம்பன் நிற்கிதுன்னு சொன்னாங்க.
பாப்போம். தம்பி, தம்பி உங்கள் வீடு எங்கப்பா?
இங்கே பக்கத்துல.
இதல்ல இஷ்யூ இல்லை.
இப்போ அப்போ இருந்த ரோடுக்கு இப்போ இருக்க ரோடுக்கு வித்தியாசம் இருக்கு, அதான் ஒரு பயம்.
இல்லை, அப்போ சொல்ல மாட்டாங்க.
So off road cement road ஆயிடுச்சு, இஷ்யூவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வண்டி ஃபர்ஸ்ட் அங்கே தான் மாட்டுச்சு. அஜய்புரம் வண்டி இங்கே தான் ஃபர்ஸ்ட் மாட்டுச்சு.
കണ്ടന്റ് ആச்சுவா?
கைஸ் நாங்கள் களவாங்க போகிறோம் கைஸ்.
എനിക്കതാണ് പേടി. പയ്യൻ കണ്ടന്റ് വീഡിയോയിൽ വരാൻ വേണ്ടിയിട്ട്.
ஸோ அவன் போகிறான், நம்மளும் அதுக்கு பின்னாடி போயிடுவோமா? நம்ம பையன் போவோம், நம்ம வண்டி ஏறிடும். ஸோ ஃபுல்லாகவே சிமெண்ட் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் போச்சு. எதுக்கு நம்ம பையன் போவோம், அவன் அடி வாங்கிட்டு வந்தாங்கன்னா நம்ம அதுக்குள்ள திருப்பிட்டு ஓடி போயிடலாம். என்னங்க பறந்துட்டான். எனக்கு ஆஃப் ரோட்ல தான் நல்லா தான் ஓட்ட வருது, இந்த ரோட்ல தான் ஓட்ட வர மாட்டேங்குது. எனக்கு ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கு. ஸோ இதுல நம்ம என்னத்தை எக்ஸ்ப்ளோர் பண்றது அப்படின்னு தெரியல. ஆனா லாக் பண்ணி வச்சிருக்காங்க, அது எடுத்துட்டு போறது ஒரு மாதிரியா தான் இருக்குது. யாராவது அடிக்க வந்துருவாங்களோ? ஸோ இங்கேயெல்லாம் நாங்க படாத பாடு பட்டோம். இந்த ரோடு சுத்தமா பிடிக்கலங்க, ஆஃப் ரோடாக மோசமா இருக்கு.
இதெல்லாம் லாஸ்ட் டைம் என்ன பாடுபட்டோன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துக்காதவங்க போய் பாருங்க. அந்த ரோடு இப்ப இப்படி இருக்குது. சத்தியமா எக்ஸ்பெக்டே பண்ணலங்க, மேல வரைக்கும் சிமெண்ட் போட்டாங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ள போய் தான் நாய் வெட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இங்க இல்லை, கொஞ்சம் மேல தள்ளி போய் நாய் வெட்டுச்சு. எனக்கு இந்த மாதிரி ரோட்ல ஓட்டுறது ஒரு மாதிரி பயமா இருக்கும். ஆஃப் ரோட்னா கூட எனக்கு தெரியாது, ஒரு மாதிரி போயிடுவேன். ஆனா எனக்கு இந்த மாதிரி நடுவுல கேப் விட்டு ரோடு போட்டிருந்தாங்கன்னா ஓட்ட ரொம்ப கஷ்டங்க. ஐயோ இங்கெல்லாம் வண்டி அப்படியே பதிஞ்சிருச்சு, போகவே மாட்டேன்ருச்சு. ஆனா இப்ப பாருங்க, இந்த கஷ்டமும் இல்லாம வண்டி போகுது. இதுக்கு எதுக்கு ஏன் வெள்ளி வெள்ளிங்க ஓடுறது? ரயில் கியர்லாம் வரப்பட்டோம், கீழே வந்து அடிபடாம இருக்கும்னு. ஆனா அந்த ரோடு நல்லாவே இல்லைங்க, சுத்தமா நல்லா இல்லைங்க. ரொம்ப கடுப்பா இருக்கு இந்த ரோடு. நான் ஆஃப் ரோட்ல கூட இவ்வளவு வெக்ஸ் ஆனது இல்லை, ஆனா இதுல நான் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன். பட் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, என்ன சொல்றது, நம்ம வண்டியோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ரோடு போட்ட மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுல வேற நாங்க பிளான் வேற பண்ணிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போவோம், நீ வா நான் எடுக்கிறேன், நான் வரும்போது நீ எடு அப்படிங்கிற மாதிரி. இதுல என்னத்த வீடியோ எடுக்கிறதுக்கு இருக்கு, நீ மேலே போய் வியூவை பார்த்தா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். Totally upset. ஐயோ இங்கெல்லாம் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, இங்கெல்லாம் மரணமா இருந்துச்சு. ஸோ இங்கெல்லாம் அதே ப்ரோ மாட்டிக்கிட்டு வண்டி மூவ் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். ஞாபகம் இருக்குதா? ஸோ இதுக்கு அடுத்து ரொம்பவே கஷ்டப்பட்டோம் மேலே போறதுக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பக்கம் எங்களுக்கு இதுலயே டிராவல் டைமே ஆச்சு மேலே ஏறி போறதுக்கு. ஆனா 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட முழுசா ஆகலைங்க, நாங்க மேலே வந்துட்டோங்க. எனக்கு திரும்ப திரும்ப யாரோ இடிச்சு விட்டாங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது ஃபுல்லாக கவர் ஆயிருந்துச்சு. நம்ம அங்கே போகணும், மேலே போகணும். ஸோ நாங்கள் இதில் முதல்ல மேலே போயிட்டோம். ஃபுல்லாக ஆஃப் ரோடு முடிச்சுட்டு கீழே வந்தோம். வந்துட்டு தான் நாங்கள் திருப்பி இதில் நடந்து போனோம், சும்மா போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. ஸோ இதில் ஏறி அப்படி போனோம். ஆனால் இப்போ உள்ள வண்டி கொண்டு போகிறது டாஸ்க்குன்னு நினைக்கிறேன். விட்டாங்கன்னா வெட்டிடுவாங்க நம்மளை.
ഇങ്ങനെ എന്തുകൊണ്ടിയാ അപ്പൊ
ம் ம் ஸோ லாஸ்ட் டைம் வண்டி நாங்கள் இங்கே போட்டிருந்தோம். வண்டியை வந்து அங்கே நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்து மறுபடியும் நடந்தே போகிறோம். எனக்கு வண்டி இதில் ஏற்றுறதுல வந்து ஒரு பயம். ஏன்னா யாராவது அடிக்க வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படியே போகலாங்க. நல்லா இங்கே யானை லத்தியெல்லாம் இருக்குதுங்க. யானை வந்திருக்குமோ? கீழேயே அந்த பையன் சொல்லி தான் அனுப்புனான். மேலே ஒத்த கொம்பா இருக்கான், பார்த்து போங்கன்னு. மூச்சு வாங்குது. நம்ம நடந்தே போயிடலாம். ஸோ இதில் வண்டி ஏற்றுறது கொஞ்சம் டாஸ்க்கு தான். Finally we reached location. வீடியோவில் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது, நேரில் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். அவங்கெல்லாம் ட்ரோன் வச்சு எடுத்து அதை இதுன்னு பண்ணி ஏமாற்றிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் வெயிலில் வந்தீங்கன்னா ஏரியா அப்படி தான் இருக்கும். நாங்கள் மழை டைம் வந்தப்போ ஏரியா எப்படின்னு இருக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ எல்லாமே காஞ்சி போச்சு.
ഇത് മറ്റേ ആനയുടെ ബാത്റൂമാണ്.
யானையோட பாத்ரூமும். ஸோ இதுதாங்க அந்த இடம். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் லொக்கேஷனு. ஒரு யானை விரட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள யானை வந்து நம்மளை அதை ஏதாவது பண்ணிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு வரணும், பைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா குறைஞ்சது 3-4 பேராவது வரணும். 2 பேர் மட்டும் வந்தால் நடக்காது.
A few moments later.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. போன அளவுக்கு ஒன்றுமே தெரில. திருப்பி வரும்போது நாய் வந்துருச்சுங்க. விரட்டிடுமோன்னு நினச்சோம், ஆனால் விரட்டல. டிசப்பாயிண்டட். அதான் தமிழ் ஹெட்லைனாவே வைக்கணும், டிசப்பாயிண்டட் வித் ஆஃப் ரோட் அப்படி வச்சிருவோமா? ஓ, இங்கே தான் நினைக்கிறேன். நான் சொல்லியிருந்தேன் சுத்தமாக நடக்கவே கூட முடியல, வண்டி ரொம்ப பிரேக்கே பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப இதாகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரேக் பிடிக்குது, ஆனால் ரோடு தான் நல்லா இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 நிமிஷத்துல மெயின் ரோடு போயிடும்னு நினைக்கிறேன். இது ஏதோ கைத்து மேலே நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது காய்ஸ். இப்போ இதுலலாம் நாங்கள் ரீல் எடுத்துட்டு இருந்தோம், வண்டி ஸ்டக் ஆனதை. இதுலலாம் வந்து கல் பதிச்சிருந்தாங்க. இப்போ அந்த கல்லுக்கு மேலே சிமெண்ட் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே தான் நிப்பாட்டி நம்ம கேமரா வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணோம். ஒரு பேட்டரி ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லி. ஆனால் இப்போ ஒரு பேட்டரியிலே வந்து ஒரு பேட்டரியிலே போய்கிட்டு இருக்கு. இன்னும் 50% இருக்குது சார்ஜ். ஐயோ கொலை. ஆஃப் ரோடு ஆஃப் ரோடுன்னு. இந்த ஆஃப் ரோடு எப்படின்னா பகுதி ரோடு அவ்வளோதான். பகுதி ரோடு, பகுதி வந்து ரோடு இல்லை, அதான் ஆஃப் ரோடு. மோசமான மலைப்பாதை அப்படி வேணா தமிழில் வச்சுக்கலாமா? இது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரில. ஆனால் ரோடு சுத்தமாக நல்லா மிஸ் ஆகுது, எஜ்ஜு மிஸ் ஆகுது காய்ஸ். காய்ஸ் நல்லா இருக்கா இல்லை மக்களே நல்லா இருக்குமா? அவருமே காடு வெட்டி வெட்டி மேலே வந்துட்டாரு, இருந்த இடத்தையும் மறைச்சு விட்டாரு. இப்போ ஆஃப் ரோடு தான். கைத்து மேலே நடக்கிறார் பாருங்கிற மாதிரி இருக்கு காய்ஸ். இது ரொம்ப மோசம். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன்னா மேலேயே போக முடியாது, ஏன்னா நிறைய பைக்கர்ஸ் வந்து மேலே வண்டி கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதனால நம்மளை உள்ளே விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் வந்திருந்தேன். நான் ஆஃப் ரோடு இருக்கும், அப்படியே போனாலும் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி வந்தேன். ஆனால் இதெல்லாம் வாட்டர் கிராசிங் இருந்துச்சுங்க. நான் வீடியோலாம் எடுத்திருக்கேன். இப்போ வாட்டரையும் காணும், கிராசிங்கும் காணும்.
ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா, வெளியே ஒரு கேட் போட்டிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போனோம். அந்த பையன் சொன்னதை கேட்டு பிரச்சனை இல்லை, மேலே யாருமே எதுவுமே சொல்லலை. அந்த களை வெட்டுறவர்கிட்ட கேட்கும்போது அவரும் சொன்னார் போகலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஸோ மேலே போயிட்டோம், இங்கே வந்துட்டோம், எல்லாமே பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ரோடு தான் பிரச்சனை. இன்னும் மேலே வண்டி ஏற்றிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டு. ஆனால் மேலே வண்டி ஏற்ற முடியாது கைஸ். எனக்கு இங்கெல்லாம் வரும்போது தண்ணி தாக எடுத்து தண்ணி இல்லாமல் காட்டில் விளையிற செடியை பிடிங்கி தின்னுக்கிட்டு இருந்தேன். ஐயோ ரோட்டை காணோம். ஆ ஆ புரியல, பார்த்து என்ன? So our next destination signal point. சொல்லலாம் 2 நிமிஷத்துல இப்போ வந்துருவாங்க. என்ன பிரச்சனைனா, இந்த களை வெட்டி போட்டதுக்கு அதுக்கும் ஈரம் பயங்கரமா இருக்கு.
உனக்கு வருமோ போ.
ஸோ நம்மளை மேலே அனுப்பி விட்ட அந்த பையன் கரை சமன்ட்டு போறாங்க. ஸோ இங்க இருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான் தேவிகுளம் சிக்னல் பாயிண்ட். சும்மா போயிட்டு வரலாம் அப்படி. எனக்கும் அந்த வீவிங் அங்கே வச்சு பத்தவே மாட்டேங்குது. நான் என்னென்ன பண்ணாலும் போராட்டமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா போல்ட்டு டைட் ஆக மாட்டேங்குது. அது ஒரு மாதிரி கீழே கீழே போய்கிட்டே இருக்கு. பேட்டரி டவுன் ஆகிடுச்சு கேமராவில். ஸோ இப்போ அவ்வளோதான் இந்த வீடியோ. எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியாது. வந்த வரைக்கும் நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஒரு 2 நிமிஷமாவது இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல கண்டென்ட்டாக கண்டென்ட்டே இருக்காது. நான் 2 நிமிஷம் நான் வீடியோ போட்டு தான் வேறு வழி கிடையாதுல்ல. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நான் நியூ இயர் எனக்கு யாருக்கும் விஷ் பண்ண முடியல. Sorry for the delay. And மக்களே, tata, bye bye, see you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.